aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜனன ஜாதகக்காரருக்கு கண்டங்களையும் விபத்துகளையும் ஏற்படக்கூடிய தசா தசா புத்தி கிரகங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு குழந்தை ஜனனமாகும் பொழுது எந்த கிரகங்கள் சேர்க்கை, எந்த கிரகங்கள் பார்வையினால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விபத்துகள் ஏற்படும். இது அந்த குழந்தை ஜனிக்கிறத பொறுத்து இருக்குது. எப்படி இந்த குழந்தை ஜனிக்கும் இதை பொறுத்து இருக்குது. அதாவது இதை நம்ம ஒரு யூகமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இப்போ கடக லக்னம் என்று வைத்துக்கொள்வோம். இது ஒரு உதாரணத்திற்கு தான். கடக லக்னம் என்று வைத்துக்கொள்வோம். கடக லக்னத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, அதாவது லக்னாதிபதி விருச்சக ராசியில், அதாவது கடக லக்னத்திற்குரிய லக்னாதிபதி விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும். அந்த கடக லக்னத்திற்கு அட்டமாதிபதி செவ்வாயோட வீட்டில் சஞ்சாரம் செய்தால், செவ்வாயோட வீட்டுகளில் அவர் சஞ்சாரம் செய்தால், அப்படி அமையப்பெற்ற ஜனன ஜாதகக்காரருக்கு அந்த திசை திசா புத்தி காலங்களில் அவருக்கு ஒரு விபத்துகளோ ஒரு கண்டங்களோ ஒரு மாரகம் என்பது அவருக்கு ஏற்படும் என்று சொல்வதில் எவ்வித மாற்றமும் கிடையாது. இந்த இரண்டு கிரகங்கள் திசா திசா புத்தி காலங்களில் அவர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆனால் இந்த தசா தசா புத்தி காலங்களில் இப்பலன்கள் அவருக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.